ஒரு விலங்க சொல் பேச்சை கேட்க வைக்கிறது சாதாரண காரியம் இல்ல. முதல்ல அந்த விலங்க ஒரு குண்டுல அடிச்சு பட்டினி போடுவாங்க. அது பசியால தன்னுடைய முழு பலத்தையும் இழந்த பிறகு அதை கொண்டு வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. காரணம், பலவீனமா இருக்கிற அந்த விலங்கால சண்டை போடவோ தாக்கவோ முடியாது. மேலும் பசியில இருக்கிற அந்த விலங்கு உணவுக்காக என்ன வேணும்னாலும் செய்யலான்ற மனநிலைக்கு வந்துரும். இத சாதகமா பயன்படுத்திய மனிதர்கள் தங்களுடைய தேவைக்காக அந்த மிருகங்களை ஆட்டி படைக்கிறாங்க. ஒரு உயிரினத்தை வேட்டையாடுறதுக்கும் சித்திரவதை செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. மனுஷன் ஒருத்தன் மட்டும்தான் தன்னுடைய தேவைக்காக என்ன வேணுமானாலும் செய்யறான். அப்படி ஒரு சம்பவத்தை நாம இந்த வீடியோல பார்க்கலாம். விலங்குகளை வச்சு ஷோ நடத்துறது, வித்தை காட்டுறது எல்லாம் ஒரு காலத்துல ரொம்ப அதிகமாகவும் ஃபேமஸாகவும் இருந்துச்சு. அப்படிதான் தெருவுல வித்தை காட்டுற ஒரு கும்பல் ஒன்று ஒரு குரங்கை அடிமைப்படுத்துறதுக்காக பண்ற கொடுமை பலரையும் கண் கலங்க வச்சிருக்கு. பசியில முகம் வாடி நிற்க கூட முடியாத நிலையில இருக்கிற அந்த குரங்கின் இரண்டு கை கால்கள் கட்டி கொடுமைப்படுத்துறாங்க. இந்த சம்பவத்துக்கு அவங்க மட்டும் காரணம் இல்ல, நம்மளும் தான். ஒரு விலங்க கொடுமைப்படுத்துறத தட்டி கேட்காம இத வேடிக்கையா நினைச்சு பணம் கொடுத்து பாக்குறதுனாலதான் அவங்களும் பணத்துக்காக இப்படி பண்றாங்க. நம்மளால தட்டி கேட்க முடியலனாலும் இது போன்ற நிகழ்ச்சிகளை தவிர்த்தா நிச்சயம் இந்த உயிர்கள் கொடுமைப்படுத்துறதுல இருந்து காப்பாற்றப்படும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.